அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், உங்களுடைய பேர் ஆதரவால் திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளித்தேர் பண்ணக்கூடிய பண்ண வேண்டிய விஷயத்தில் இதுவரை, அதாவது நேற்று வரை நாற்பத்தி மூணு கிலோ வெள்ளி கொடுத்துருக்கோம். நாற்பத்தி எக்ஸாக்டாக சொல்லணும்னா forty three point one double seven, நாற்பத்தி மூணு கிலோ நூற்றி எழுபத்தி ஏழு கிராம். இன்னும் இரநூத்தி இரநூத்தி நான் நான் இரநூ இரநூத்தி ஐம்பதுன்னு வச்சுக்கோமே, கணக்கு தோராயமாக இரநூத்தி ஐம்பது கிலோ தான். அந்த முந்நூறு கிலோ வெள்ளியை நம்ம எப்படியா கொடுத்து அந்த லலிதை தேரில் பவனி வரக்கூடிய அந்த வெள்ளி வெள்ளியிலால் செல்லப்பட்ட அந்த தேரானது நம்முடைய கூட்டு முயற்சியால் நடந்ததுன்ற ஒரு பெருமையை நாம் அனைவரும் அடைவோம். அது ஒரு பிறவி பயன். அது சாதாரண கோயில் கிடையாது திருமீயச்சூர் லலிதாம்பிகை. ஏன்னா நான் வந்து சில விஷயங்கள் நான் அதிகமாக பேசலை. அதில் ஒன்று வந்து திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயில், நம்பர் ரெண்டு திருவிடை மருதூர், நம்பர் மூன்று வைத்தீஸ்வரன் கோயில், நம்பர் நாலு எட்டுக்குடி, நம்பர் ஐந்து சிக்கல், இன்னொரு ஐந்து கோயில் இருக்குது. நான் நான் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் இன்புட் கொடுக்கல அப்படின்றதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அந்த வட்டாரத்து மக்கள் நிச்சயமாக அது குறித்து பேசுவதற்கு நிறைய விஷயம் இருக்கின்றது. கம்மிங் மந்த்ஸில் அது குறித்து நிறைய தகவல்களை நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன். ஸோ அந்த வகையில் திருமீயச்சூர் லலிதாம்பிகை நம்ம அதிகம் பேசணும்னா கூட அது ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில், அதிசிறப்பு வாய்ந்த கோயில்ன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த கோயிலில் நம்முடைய பங்களிப்பு இருக்குன்னு இருக்குது அப்படின்றது பெரிய விஷயம். ரொம்ப நன்றி உங்கள் அனைவருக்குமே. ரெண்டாவது, தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஊனமுற்ற உடல் ஊனமுற்றவர்கள், மத மாற்றுத்திறனாளிகள் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் வந்து உள்ளாட்சி துறையில் இந்த நகராட்சி, பேரூராட்சி, பஞ்சாயத்தில் வந்து பணி அமர்த்தப்பட இருக்காங்க, உறுப்பினர்களாக நிய நியமிக்கப்பட இருக்காங்க மன்னிக்கவும் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. அது ஜூலை ஃபஸ்ட்லேருந்து வரப்போகுது. எல்லோரும் அதை பண்ண போகிறாங்க கவர்மெண்ட்டு. ஆக்சுவலாக இது நல்ல மூவ் கிடையாது. உள்ளாட்சித்துறையில் வந்து ஒரு உறுப்பினராக இருக்கணும் அப்படின்னா மக்களை போய் சந்திக்கணும், நடக்கணும், ஓடணும், இன்வால்வ் ஆகணும், பிரச்சனைனா உள்ளே இறங்கி பண்ணணும். அந்த மாதிரி இடத்துல ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக அவங்கள இந்த இடத்துல இன்வால்வ் பண்ண வைக்கிறது சரியான அணுகுமுறையாக நான் பார்க்கல. இது என்னுடைய கருத்து.
இது இதுக்கு பதில் படித்த விதவையான இளம் விதவை, அதுபோல் ஏதாவது வேறு ஏதாவது கேட்டகரி க்ரியேட் பண்ணி பண்ணியிருக்கலாம். இது சரியாக பிளான் பண்ண முடியாத பண்ணப்படாத அவசர கோலத்தில் செய்த செய்யப்பட்ட விஷயமா நான் பார்க்குறேன். மூணாவது வந்து இந்த ஃபாஸ்டாக் வந்து பெரிய கொள்ளை, பகல் கொள்ளை. மத்திய அரசாங்கம் வந்து கடைசியில் மனம் இறங்கி மூவாயிரம் ரூபாய் இருந்தால் ஃபாஸ்டாகில் வருகின்ற ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து இரநூறு முறை நீங்கள் டோல் கிராஸ் பண்ணலாம். இரநூத்தி ஓராவது முறை என்னென்னு அவங்க சொல்லலை, இரநூறு முறை நீங்கள் டோலை கிராஸ் பண்ண. உதாரணத்துக்கு சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் செங்கல்பட்டு டோல், அது காலாவதி டோலு, அடுத்து மதுராந்தகம் காலாவதி டோலு, விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டிக்கு அடுத்தது வந்து உளுந்தூர்பேட்டை, உளுந்தூருக்கு அப்புறம் வேப்பூர், வேப்பூருக்கு அப்புறம் திருச்சி சமயபுரம், அப்புறம் திருச்சி அவுட்டர், அதுக்கப்புறம் வெள்ளரிப்பட்டி மதுரை எட்டாச்சு, அதுக்கப்புறம் நாலு குட்டி டோலு மதுரை அவுட்டரிங்கில், அதுக்கப்புறம் மூணு டோலு என்ன சொல்கிறது திருமங்கலம், விருதுநகர், கோயில்பட்டி அவுட்டரில், கயத்தாரில், சாத்தூர். ஸோ கிட்டத்தட்ட ப ப எட்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் மூணு பதினஞ்சு டோலு. அப்போ ஒரு வாட்டி வந்துட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் அது மூவாயிரம் ரூபாய் ஆகிடும். நிச்சயமாக ஒரு கார் வச்சுருக்கவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஷோர் ஷார்ட் ஆகும். அப்போது இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். மத்திய அரசாங்கத்துக்கு மனமார்ந்த நன்றி. நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க. மக்களுக்காக முதல் விஷயத்தை மத்திய அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்னுடைய ஸ்பெஷல் பாராட்டுகள். அடுத்ததாக இந்த இந்த திட்டங்கள் பாராட்டு, திட்டங்கள் சரியில்லை அப்படின்னு சொல்கிற இடத்துல ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நாம் அனைவருமே பின்பற்ற வேண்டும். கண்ட இடத்துல குப்பை போடுற வேலையை வச்சுக்காதீங்க. அது அரசாங்கத்துக்காக அல்ல, ஸ்வச் பாரத் அதெல்லாம் நான் சொல்லலை. இது நம்முடைய பூமி, நம்முடைய கடமை, நம்முடைய வீடு நம்ம சுத்தமாக வச்சுக்க போல நம்முடைய ஊர், நம்முடைய நாடுன்ற ஒரு உணர்வு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே இருக்குது. இப்போ நான் இருக்கிறது வந்து குற்றாலம் ஏரியாவில் இருக்கிறனால, அதாவது ஒரு முந்தானத்து நைட்லாம் வந்து என் ஃப்ரெண்டோட போயிருந்தேன். வித் போலீஸோட போய் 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 நான் குளிக்க போகல, அவங்க குளிக்க போனாங்க, கூட இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் அந்த இடத்துல குளிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே தள்ளி கிள்ளி கையில் இடிபட்டு உதப்பட்டு. ஆனால் என்னென்னா அது ஒரு சுகமான வாசனையை தரக்கூடிய இடம். அந்த குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் பக்கத்தில் அந்த காற்று அடிக்கும், லைட்டாக தூறல் வரும், அந்த தண்ணி நம்ம மேலே படும், அந்த ஸ்மெல்லே அவ்வளோ ஒரு பெரிய லவபிளான விஷயம். ஆனால் நான் அன்றைக்கி போனப்போ ஸ்மெல் ஃபுல்லாக சாராய ஸ்மெல் தான். எங்கள் எவனா பார்த்தாலும் குடிச்சிட்டு தான் குளிக்கிறான். நாட்டில் வந்து குடிகாரங்களே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையை வந்து குடிகாரர்கள் மட்டும்தான் இந்த பூமியில் இருக்க முடியும் தமிழ்நாட்டில் என்ற ஒரு நிலைமையை உருவாக்கிய திராவிட அரசாங்கங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. இதனால் நம்ம என்ன ஆகும்னா, பெரிய அளவில் மக்கள் தொகை குறையும், இளம் விதவைகளை உருவாக்கலாம். ஸோ அந்த இது வந்து அரசு வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல திட்டம், இது வரவேற்கக்கூடிய திட்டம். ஸோ நீங்கள் இளம் விதவைகளை உருவாக்கி அந்த குழந்தைங்கள்லாம் தருதலையாக போய் அப்பனை மாதிரி அதுவும் வந்து அராத்தா மாதிரி இந்த நாட்டில் வந்து சண்டை சச்சரவோடு வாழணுன்றதான் இவங்களோட ஐடியாவாக இருக்கும் போல் இருக்கு. அப்போ தானே இவங்க கொள்ளடிக்க முடியும், இவங்க திருட முடியும். ஸோ இந்த அயோக்கிய பயல்கள் இந்த ரெண்டு திராவிட அரசுக்கும் என்னுடைய வன்மையான கண்டனங்கள். அதில் என்ன நான் இப்போ சொல்ல வந்த விஷயம்னா, இந்த குடிக்கிறவன் அத்தனை பேரும் பாட்டில் உடச்சி போடுறான் சைடில். எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக் கிளாஸ், எங்கே பார்த்தாலும் பிரியாணி பொட்டலங்கள், சிக்கன் பீசஸ்ஸு, எங்கே பார்த்தாலும் அந்த ஃபேண்டா பாட்டில், கொக்கோ கோலா பாட்டில், சரக்கு சைட் டிஷ் வாங்கின பேப்பர் தான், பிளாஸ்டிக் தான். ஏ குற்றாலம், பழைய குற்றாலம், மெயின் ஃபால்ஸு, புளியருவி, எங்கே போனாலும் வந்து நைட்டு ஒரு மணிக்கு இப்போ அந்த பாம்பு கிம்புலாம் பயம் கிடையாது. அவன் பாட்டு கிடைச்ச இடத்துல உட்காந்து அவர் காற்றோடு குடிக்கிறாராம். காரை ஒரு ஓரமாக எடுத்துகிட்டு நினச்ச இடத்துல குடிக்கிறாங்க. அவன் குடித்து அவன் எக்கேடு கெட்டாவது போட்டு ஒழியட்டும் சாகட்டும், அது எனக்கு விஷயம் இல்லை. அந்த பாட்டிலை உடைக்கும் போது இங்கே நிறைய மிருகங்கள் நடமாட்டம் உண்டு, இங்கே நிறைய மாடுகள் நடமாட்டம் உண்டு, பசு மாடுகள் நிறைய வளர்க்கும்போது அதை மேய விடுவாங்க. யானைகள் உண்டு. ஏதாவது நாளைக்கு வந்து யானைக்கு, காட்டில் கூடிய யானைக்கு அந்த பாட்டில் காலில் குத்திச்சு அப்படின்னு சொன்னால், கண்ணாடி துகள் காலில் போச்சுன்னா அது எங்கே போய் மருத்துவம் பார்க்கும்? இந்த அதனால் இந்த ஒரு தாழ்மையான வேண்டுகோள் தென்க தென்காசி எஸ்பி அவர்களுக்கு, ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கான ஆள், அவர் ஏற்கனவே இன்டெலிஜென்ஸ் ஹேண்டில் பண்ண ஆள். திருநெல்வேலிக்கு தென்காசிக்கு பெரிய வரப்பிரசாதம் அவருடைய வருகை. அவங்க குடிக்கட்டும், எங்கே பாரில் குடிக்கட்டும், காரில் உட்காந்து கூட குடிக்கட்டும். ஆனால் வந்து இந்த பாட்டில் உடைக்கிறவன், இந்த ஓ ஓன்னு கத்துறது, அப்படியே வந்து இந்த சாதிய சிம்பலோட பனியனை போட்டு சுற்றுறது, அந்த கொடியை பிடிச்சி சுற்றுறது, அந்த குடித்தா வந்து அந்த சாதி திமிரு வந்துடும் போல் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வச்சா சிறப்பாக இருக்கும் என்பது எனக்கு தாழ்மையான வேண்டுகோள். மூன்று விஷயங்கள் தான் இன்றைக்கி வந்து பொதுவான விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து முதல் விஷயம் என்னென்னா, நான் ஒருத்தங்கிட்ட ஃபோன் பண்ணி ஒரு பொருள் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன் வகுப்பு வரும்போது. அந்த பொருள் எங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஐயோ நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து சொன்னால் எனக்கு ஞாபகம் இருக்கும், நான் சொல்லவே இல்லைன்னும் போது நான் ஆர்கியூ பண்ணல, அந்த பொருள் மஸ்ட்டு. உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது இது போல் இடத்துல நீங்கள் வந்து ஒன்று சொல்லி ஒருத்தவங்க பண்ணலன்னா ஆர்கியூ பண்ணாதீங்க. மோர் ஆர்கியூமெண்ட் மோர் இஷ்யூஸ். அதுக்கு பதில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகே, இவங்க இப்படி தான் சொன்னால் கேட்க மாட்டாங்க, இவர் இப்படி தான், இவர் இப்படி தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் நகர்ந்து போய்ட்றது தான் நல்லது. அடுத்த முறை அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும். அப்போ நாம் வந்து கொடுக்குற கம்யூனிகேஷன் எஃபெக்டிவாக இல்லைன்னும் போது நம்மளை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பது முதல் விஷயம். ரெண்டாவது ரெண்டாவது மூணுதும் ரொம்ப சீரியஸான விஷயம்.
அது முதல் விஷயம். ரெண்டாவது ரெண்டு விஷயத்த முதல் விஷயம் என்னென்னா, என்னுடைய வீட்டுக்கு ஒரு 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 விவிஐபி, அவங்களோட மனைவி, அம்மா, அவங்களுடைய ஃபேமிலி ஒரு பத்து பேர் வராங்க. முதல் நாள் நைட்டு வந்து ஈவினிங் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்றாங்க. அவருக்கு ஒரு ஒரு பதினஞ்சு போலீஸ் பாதுகாப்பு கன்மேன்ஸ்லாம் வந்து வராங்க. எல்லாருக்கும் ஃபுட்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். டிஃபன் சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அண்ணா இது மாதிரி நாளான்னைக்கு மதியானம் அவங்க பியூர் நான் வெஜிடேரியன், நம்ம வெஜிடேரியன் நம்ம வீட்டில், அப்போ நான் சாப்பிட வந்துடுறேண்ணே, உங்கள் வெஜிடேரியன் சாப்பாடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோடனே எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நேற்று மதியானம் நடந்தது. ஒரு மணிக்கு அவங்க சாப்பிட வரணும். திடீர்னு குளிக்க போன இடத்துல நம்ம இந்த மேக்கரைன்னு ஒரு இடம் இருக்குது இந்த தென்காசியில். நம்ம அங்கே நிறைய ஃபால்ஸ் ஒன்று, நம்ம நண்பர்கள்லாம் நிறைய ஃபால்ஸ் அந்த நிறைய இடங்கள்லாம் வைத்து அதில் இயற்கையாகவே அருவி கொட்டும், அதில் தண்ணி பாஞ்சு வரும்போது அதில் வந்து நான் குளிக்க போகிறேன், அதனால் நீங்கள் சாப்பாடை கொடுத்துருங்க, கொடுத்து அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. ஏன்னா நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் சொல்லிவிட்டேன், நான் not available, PSO இந்த personal security officer, police officers யாராவது இருந்தாங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணிங்கன்னு சொல்லிவிட்டு நான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். அதே போல் நேற்று லஞ்சுக்கு வரேன். அப்போ தான் இந்த பரபரப்பு ஓடிட்டுருக்கு, அவன் அங்கே வைக்கணும் இங்கே வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொருளை ஏற்றுறது, காரில் அங்கே போகணும் அங்கே போகணும், இங்கேருந்து நாற்பது நிமிஷம் ஆகும்னு சொன்னோடனே ஒன் பை ஒன்னாக எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்பர் டூ வந்து சீக்கிரம் அனுப்புங்க, அவங்க பசியில் இருப்பாங்க, நம்ம இப்போ நமக்கு பசி இருக்க மாதிரி தானே அவங்க வீட்டில் பெரியவங்களுக்கு பசி இருக்கும், உடனே அனுப்புங்கன்னு புஷ் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போயே ரெண்டு ஐட்டம் விட்றாங்க. என் ஒய்ஃப் தான் வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து கொடுக்குறேன். அப்புறம் ஐஸ்கிரீமு, பா இது ப பலாப்பழம் பாயாசம், கொய்யாப்பழம் பாயாசம் அதெல்லாம் மறந்துடுறாங்க, ஏற்றி விட்டுட்றாங்க. அங்கே போய் எல்லாம் சர்வ் பண்ணியாச்சு. நான் கிளாஸ்லாம் முடிஞ்சுது. நான் நைட்டு ஒரு நான் கிளாஸ்லாம் பிரேக்கில் நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு கூப்பிட்றேன். என்னென்ன எப்படி இருந்தாலும் அந்த பிஎஸ்ஓ கேட்குறேன். சார் நல்லா இருந்தது சார், ரெண்டு மூணு ஐட்டம் தான் வரல. அப்புறம் அந்த எங்கள் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் அந்த விவிஐபிக்கு ஃபோன் பண்ணுறேன். அண்ணா என்னென்ன அண்ணா எல்லாம் சூப்பர்ண்ணே. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் இல்லைன்ற ஒரு ஒரு விஷயம் தானே, நீங்கள் இருந்தால் எப்படி பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா முதல் நாள் இப்போ வராங்க வீட்டுக்கு வராங்கன்னா அவருக்கு மொளாப்படி பிடிக்கும், ரெண்டு வகையான மொளாப்படி. அவர் இட்லி ரொம்ப விரும்பி சாப்பிடுவார், ஸ்வீட் சாப்பிடுவார், நெய் வந்து சூடாக இருக்கணும், சட்னி இருக்கணும், சாம்பார் இருக்கணும், இன்னொரு கார சட்னி இருக்கணும், இது திருநெல்வேலி இந்த பிள்ளைவாழ் உணவு எப்படி இருக்குமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சோன்னே அவங்க ஒரு ஆள் தான் சாப்பிட வந்தாங்க. அப்புறம் அந்த ஃபேமிலியே சாப்பிட்டாங்க. ரொம்ப மனசு திருப்தியாக இருந்தது. அப்போ அதை சொல்கிறாப்புல அண்ணன், அவர் நானும் அண்ணன் கூப்பிடுவோம், அவரும் அண்ணன் கூப்பிடுவாப்புல. அது ஒரு பொலிட்டிக்கல் கல்ச்சர் அது. அப்போது நீங்கள் இல்லைண்ணே அந்த இடத்துல, அதுதான் மிஸ்டேக்ண்ணே. அதில் வந்து கத்திரிக்காய் குழம்பு இல்லை, சாம்பார் இல்லை, அப்புறம் கூட்டு பொரியல் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாப்புல. Veg mutton biryani, veg fish fry, அப்புறம் பலாப்பழ பாயசம், கொய்யாப்பழ பாயசம்லாம் இருந்து சாப்பிட்டோம், பீடா சாப்பிட்டோம், ஐபாக் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், அதெல்லாம் ஓகே. பட் இதெல்லாம் இல்லை, இந்த வெள்ளை சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்குன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாப்புல.
அப்போ அவர் சொல்லிவிட்டு நான் கேட்டேன், நீங்கள் அந்த அந்த பொருளே ஒருத்தர் என் நண்பர் ஒருத்தர் தான், எங்கள் டீம்மேட் தான் வந்து எல்லாத்தையும் கொடுத்து போய் எடுத்து போய் சர்வ் பண்ணுறாரு. அவர் வந்து கேட்டேன் எங்கே அதெல்லாம் கேட்டோன்னே அவர் இதெல்லாம் பண்ணவே இல்லைன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. அவருக்கு அந்த எடுத்துகிட்டு போனவருக்கு என்ன தெரியாதுன்னா, அந்த மெனுவே அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் நான் பண்ணியிருக்கேன். நான் ஒரு விஷயம் சொன்னால் பண்ணுவேன்றது என் நண்பருக்கு தெரியும். இன்றைக்கி இருக்க கவர்மெண்ட்டில் ஒரு ஒரு most powerful person இந்த சிஸ்டம் ஆர்கனைசேஷன், இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து ஒரு நல்ல மனிதர், டீ டோட்லர், சிகரெட்டு தண்ணி அது மாதிரிலாம் இல்லாத ஒரு மனிதர். அவர் உண்டு, ஒரு ஃபேமிலி உண்டு, நல்லா ஊர் சுற்றுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா இயற்கையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சன், எனக்கு எனக்கு எனக்கே எனக்கான ஒரு மனிதர். அப்போது அவருக்கும் எனக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் எல்லாருக்குமே தெரியும். அவர் தெளிவாக சொல்கிறாரு, அண்ணே அவர் இல்லைன்ட்டார், அண்ணா மன்னிச்சிங்கன்னா அவன் போய் சொல்லிட்டான், அதான் எனக்கு தெரியுமே, நம்ம ரெண்டு பேர் தானே டிஸ்கஸ் பண்ணது, நமக்கு தான் தெரியுமே அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அதோட இந்த விஷயம் முடிஞ்சது. அவர் இது பெருசாக எடுத்துக்கல, சரி இது மிஸ்டேக் ஹேப்பன்ஸு, சரி நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம சரி பண்ணிக்கலாம், இதை யாரும் வேணும்ட்டு பண்ணல. இதில் என்ன ஒரு குழப்பம்னா, அவங்க இங்கே வந்து சாப்பிட்ருந்தாங்கன்னா சுட சுட ரொம்ப ரசித்து சாப்பிட்ருக்கலாம், அந்த அளவுக்கு அது ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக எல்லா பதார்த்தங்களும் பண்ணியிருக்காரு. அந்த குக்கு ஒரு நாலஞ்சு குக்கு வந்து அஞ்சு ஆறு ஏழு பேர் குக்கு. இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அந்த பொருளை எடுத்துகிட்டு போய் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவர் வந்து பொய் சொன்னார்ன்றது வந்து எனக்கு தெரியும், அந்த பொருளை கொண்டு போனவருக்கும் தெரியும், என்னுடைய அந்த செலிபிரிட்டி விவிஐபிக்கும் தெரியும். அவர் நாளைக்கு வந்து அந்த விவிஐபி அவர் வந்து லைஃப்பில் பெரிய எலிவேஷன்ஸ் போவார், பெரிய தளங்களுக்கு போவார். நானும் உயிரோடு இருப்பேன், என் ஃப்ரெண்டும் உயிரோடு இருப்பாருன்னு வச்சுங்களேன். நாளைக்கு அவரை பார்க்கும்போதெல்லாம் இவன் பொய் சொன்னான் அப்படின்ற ஒரு முகம்தான் அவருக்கு வரும். அவன் என்ன நல்லது பண்ணாலும், ஆக்சுவலாக ரொம்ப நல்ல மனிதர் என் ஃப்ரெண்டு, க கடினமான உழைக்கக்கூடியவர், கடினமாக உழைக்கக்கூடியவர், ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியவர், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, என்ன மாதிரி முகத்தை அடித்த மாதிரி ஆனஸ்ட்டாக பேசக்கூடியவர், நிறைய நல்ல குணங்கள் இருந்தாலும் அந்த இடத்துல பதட்டத்தில் சாம்பார் பண்ணல, புளிக்குழம்பு பண்ணல அப்படின்னு உடனே அது ஒரு பொய்யாக மாறிக்கின்றது, அவருக்கு ஒரு கெட்ட பேர் உருவாகின்றது. தயவு செய்து எந்த சூழ்நிலை எந்த காலகட்டத்திலையும் உயிரே போகக்கூடிய சூழ்நிலை வந்தால் கூட உயிர் போட்டோம், பொய் மட்டும் சொல்லாதீங்க. ஒரு விஷயத்தை மறைப்பது வேற. இப்போ நான் பா பண்ணுற ஐஸ்கிரீம் வேணும், ரெண்டு பலாப்பழ பாயாசம், கொய்யாப்பழ பாயாசம் எல்லாமே ரெடி பண்ணி பீடா முதற்கொண்டு ரெடி பண்ணி கத்திரிக்காய் குழம்பு சாம்பார் இல்லை அப்படின்றது யாராவது நம்புவாங்களா? அதுவும் ஒரு கன்ச இன் கன்சல்டேஷன் my friend, நானும் அவரும் ஒரே சிங்க் சிங்க் ஒரே மாதிரி வேவ் லென்த் உள்ளவங்க, ஒரே நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், ஒரே மாதிரி தளத்தில் பிரயாணிக்கக்கூடியவர்கள். அதனால் அவருடைய நட்பு வந்து என்னுடைய என்னுடைய இன்னொரு ஃப்ரெண்டுக்கு இல்லாமல் போயிடும் ஃப்யூச்சரில். அது இது ஒரு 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 உதாரணத்துக்காக இந்த விஷயம் சொல்கிறேன். ஆகவே எந்த சூழ்நிலை எந்த காலகட்டத்திலுமே பொய் மட்டும் சொல்லாதீங்க. இந்த பொய் சொல்லாதீங்கன்னும் போது இன்னொரு உதாரணம் நான் சொல்கிறேன்.
என் டீமில் இன்னொரு நண்பர், அவருக்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னா, என்ன சம்பவம் நான் சொல்கிறேன். பத்மாவதினு எனக்கு ஒரு ஃபாலோயர். அவங்க வந்து ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் வந்து வட அவங்க வடபழனியை சேர்ந்தவங்க. அப்பப்போ வந்து பார்ப்பாங்க, அவங்க கணவர் அவங்க அம்மா எல்லாரும் தெரியும், நல்லா தெரியும்னு. ஒரு இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறாங்க. அதாவது ஒரு டீ ஷாப், ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி, ஒரு பெரிய ஐடி பார்க் இருக்கும். அதில் வந்து ஒரு ஃபுட் கோர்ட்டில் ஒரு டீ ஷாப் இவங்க ரன் பண்ணுறாங்க. அதோட விலை பதினெட்டு லட்ச ரூபாய். அவங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை, விற்கணும். இன்னொரு பக்கம் என்னுடைய டீம்மேட், அவருக்கு இன்னொரு பக்கம் வந்து ஒரு கிளையண்ட், அவர் போய் வாஸ்து பார்க்குறாரு. அவர் ஏன் வாஸ்து பார்க்குறாரு? ஆண்டாள் சொக்கலிங்கத்தோடைய ஆள் ரொம்ப நம்பிக்கையாக இருப்பார்னு சொல்லி அவரை கூப்பிடுறாரு. இவரும் வாஸ்து பார்க்குறாரு, அதோட விட்டுருவோம். இவன் வந்து ப்ரொடிக்ட் பண்ணுறான், அவனுக்கு உணவு பிஸ்னஸ் நல்லதுன்னு சொல்லிட்டு. சரிங்க சார் பண்ணலாம் சார், அப்போ இது போல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணுறீங்களான்னு கேட்குறாரு. தாராளமாக பண்ணலாம் சார் அப்படின்னோடனே அவர் வந்து அந்த என்னுடைய டீம்மேட் வந்து அந்த அவருடைய வாடிக்கையாளர்கிட்ட அந்த பத்மாவதியை அவங்க கணவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஐடி பார்க்குள்ளே இருக்கக்கூடிய ஃபுட் கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு டீ ஷாப்பை அவருக்கு பதினெட்டு லட்ச ரூபா விற்றுறாங்க. வித்த பொருளோட எல்லா அக்ரிமெண்ட்லாம் ப்ராப்பராக போட்டு. இல்லை பத்மாவதியோட கணவர் பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா அஃபிஷியலாக வாங்கியிருக்காரு. அதெல்லாம் உண்மை. இப்போ வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி என்னுடைய ஒரு அது ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னோடய டீம்மேட்டை வந்து மன்னார்குடியில் ஒரு வாஸ்து பார்த்துட்ருக்காரு. ரெண்டு போலீஸ் வந்து அவரை அங்கேருந்தே அப்படியே கூப்பிட்டு போயிட்டாங்க ஸ்டேஷனுக்கு, கூடுவாஞ்சேரி ஸ்டேஷனுக்கு. கூடுவாஞ்சேரி தான் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகுது. அவர் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருக்காரு. அப்போ நான் வந்து ஒரு அங்கே ஒரு பெரிய அட்வொகேட் உண்டு, அவர் கான்டாக்ட் பண்ண சொன்னேன். அப்புறம் ஃபைனலாக என்ன ஆச்சுன்னா, ஒன்று பணம் கொடுங்க, இல்லைன்னா உங்கள் காரை கொடுங்க அப்படின்னு சொல்லி காரை வாங்கிட்டு அவரை அமுச்சு விட்றாங்க. திரும்பவும் இன்றைக்கி அவர் போகிறார். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஜூனு ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறார். நேற்று கூட என்னை கூப்பிட்டாரு. அப்புறம் நான் சொன்னேன், அப்போ நீ என்னப்பா நடந்தது கரெக்டாக சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா அந்த பாதிக்கப்பட்டவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வீடியோவே வெளியிட்டிருந்தான். எனக்கு இது மாதிரி என்னை இந்த மாதிரி இவர் ஏமாற்றிட்டாரு, இந்த ஒரு இந்த பேர் கொண்டவர், இந்த ஊரை சேர்ந்தவர், இது மாதிரி இந்த தொழிலுக்காக போய் அவன் அழறான். அதுக்கு காரணம் வந்து என்னுடைய நஷ்டத்துக்கு காரணம் இவர் தான், அதனால் நான் செத்து போனேன்னா என்ன அது பழி வந்து இவர் தான் காரணம்னு சொல்லி அவன் வீடியோ போடுறான். நான் அப்பயும் கேட்குறேன், அப்பயும் அவன் சொல்லலை. நேற்று எல்லா பிரச்சனையும் முற்றின பிறகு சரிப்பா நான் திரும்ப திரும்ப பத்து லட்ச ரூபா பத்மாவதி வீட்டுக்காரன்னு வாங்கினான்னு சொல்கிறேன், அது சிவில் கேஸ் அவன் பார்த்துக்கிட்டோம். மிச்சம் எட்டு எட்டு லட்ச ரூபா எங்கேயான்னு கேட்டால் நீ ஒன்றரை லட்ச ரூபா வாங்கின மிச்சம் அப்படின்னும் போது ஒரு லட்ச ரூபா அவனுக்கு கொடுத்தா, ஒரு லட்ச ரூபா இவனுக்கு கொடுத்தா, மூன்று லட்ச ரூபா என்கிட்ட இருக்குன்னு சொல்கிறான். அப்போ எனக்கு ரொம்ப வருத்தமானது என்னென்னா, பணம் சம்பாதிங்க, நீங்கள் பொய் சொல்லி கூட சம்பாதிங்க, ஆனால் ஒருத்தனை ஏமாற்றி சம்பாதிக்க கூடாதுல்ல. இப்போ எனக்கு வந்து ஒரு அந்த இந்த பழைய குற்றாலத்தை டாக்டர் ஒரு குள்ளபாய் ஒருத்தர் உண்டு. அவர் என்னை ஏமாற்றி வித்தார், அன்னப்பூர் இடத்த ஏமாற்றி வித்தார். அது சட்டப்படி ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது, எனக்கு தெரியாது. எனக்கு அவரும் ரிஜிஸ்டாரும் கொலைட் ஆகிக்கிறாங்க, அவரும் ரிஜிஸ்டாரும் சேர்ந்து பப்ளிக் என்ன போல் பப்ளிக்கை ஏமாத்துறாங்க. இன்றைக்கும் அந்த சீட்டிங் அவர் பண்ணிகிட்ருக்காரு. அந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, கோர்ட் என்ன பண்ணுது இல்லை. அது அது வந்து அது வந்து ஏமாற்றுவது. நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்கன்னா கூட நான் அக்செப்ட் பண்ணுறேன், நீங்கள் வந்து புறம் பேசினா கூட அக்செப்ட் பண்ணுறேன். ஆனால் ஏமாற்றுவது, பண விஷயத்தில் ஒருத்தரை ஏமாற்றுவது வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம். இந்த சீட்டிங் பீப்புள் இருக்காங்களே ஏமாத்துகிற ஆட்களுக்கு, அது வந்து எந்த வித கஷ்டமும் இல்லாமல் வரக்கூடிய பணம். ஆனால் என்னென்னா, இப்போ இன்றைக்கி நம்மால் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்தா பார்த்தீங்களா, இது போல் இப்போ இந்த குள்ளபாயாக இருக்கலாம், இது போல் எவன்லாம் வந்து ஏமாற்றுகின்றார்களோ பண விஷயத்தில், அவங்க எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. இப்போ நான் வந்து அந்த அந்த குள்ளபாய் வந்து பார்த்திங்கன்னா, அவர் எப்போதுமே வந்து ஒரு அந்த துபாய் ஷேக் மாதிரி அங்கேயே போட்டு வரவனுக்கெல்லாம் தே தே தேன் ஊற்றி ஹாட் வாட்டர் கொடுத்து கொடையை பிடிச்சி கூப்பிட்டு போய் வீட்டுக்கு முன்னாடி அஞ்சு காரை எல்லாமே மொத்த காரோட விலை மூணு லட்ச ரூபா இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய வண்டியாக இருக்கும். எந்த வண்டியும் ஓடாது, எந்த வண்டிக்கும் இன்ஜின் இருக்காது, நாலு டயர் இருக்கும், கார் மட்டும் ஷோ கேஸில் வச்சுருப்பார். அதெல்லாம் பார்த்து மயங்கி நான் ஏமாந்து அது மாதிரிலாம் இருந்த இடத்துல இப்போ அந்த ஏமாற்றத்துக்கும் இந்த ஏமாற்றத்துக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. இப்போ இப்போ நீங்கள் மனோகர் மாட்டோம், நாளைக்கு அவன் மாட்டுவான், நாளைக்கு இன்னொருத்தன் ஏமா பணத்தை ஏமாத்துறோம். இதே போல் ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாட்டுவாங்க. மாட்டும் போது இருக்கிறதும் சேர்ந்து போயிடும், மானமும் போயிடும், மரியாதையும் போயிடும், பணமும் போயிடும், பிள்ளைங்க லைஃபும் போயிடும். இதில் என்னென்னா, இந்த தப்பு பண்ணுறவங்க இது போல் ஏமாத்துறவங்க பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நான் ஏமாத்துறேன்னு சொல்லுவாங்க. இந்த பாயை கேட்டிங்கன்னா நீங்கள் தெரியாமல் பண்ணிட்டீங்க பாய், it's okay அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சார் சூப்பர் சார் அப்படின்னு ரொம்ப பெருமை. என் பையன் கூட அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணான் சார். அவர் இன்ஜினியரிங் படித்த பையன், அவன் அவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவன் சொல்கிறான், நோயிங்லி ஆனால் அன்னோயிங்லின்னு சார் சொல்லிருக்காரு. எவ்வளோ அற்புதமான வார்த்தை. அவன் திருடன்றதை நான் வந்து இன்டெரக்டாக நான் சொல்கிறேன், நீ ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங்னு சொல்கிறேன். அதை அவன் பெருமையாக சொல்கிறான். அவனை நீங்கள் இதே டேரெக்டாக நீ ஃபோர் டுவெண்ட்டினா அது எப்படி நான் சொல்லலாம், அது இங்கே வந்து நடக்கிற விஷயம் தானே, இங்கே எல்லா இடத்துலையும் அது மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவன் க அதை வந்து ஆர்கியூ பண்ணி அதை வந்து டிஃபெண்ட் பண்ண பார்ப்பான ஒழிய, உயிரோட இருக்கிற சொத்தை நமக்கு வித்துட்டானே அப்படின்னு நம்ம கேட்கும்போது, ஆமாம் தப்பு நடந்து போச்சு, எவனுக்கோ எவனோட சொத்தை டாக்குமெண்ட் போட்டு எனக்கு விற்கும்போது தப்பு நடந்து போச்சுன்னு கையை தூக்குறான ஒழிய, நான் வந்து இது வந்து ஃபோர் டுவெண்ட்டி வேலை, இது நீங்கள் பண்ணது தப்பு தானே, அடுத்தவன் பேர் அடுத்தவன் பேர் உள்ள இடத்துக்கு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி ரிஜிஸ்டர் பண்ண தப்பு தானேன்னும் போது கோபம் வருகின்றது. அப்போது அந்த கோபம் வந்து சரியான கோபமான கிடையாது. அது வந்து ஏமாந்துருக்கு தான் அந்த கோபம் வரணும். அந்த வகையில் அந்த ஏமாற்றப்பட்ட அந்த பதினெட்டு லட்ச ரூபா ஏமாற்றப்பட்டவன் வந்து பரிதாபத்துக்குரியவன், ரொம்ப பரிதாபத்துக்குரியவன். இது வந்து மிகப்பெரிய சீட்டிங், மிகப்பெரிய ஃபோர் டுவெண்ட்டி. அது வந்து எனக்கு முன்ன பின்ன தெரியாத இந்த பாயாக இருக்கலாம், என் கூட படுத்தது ஒரு இந்த மாதிரி ஆட்களாக இருக்கலாம், யார் பண்ணாலும் தப்பு தான். இதன் மூலமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று ஒன்று தான்.
இப்போ என் கூட இருக்கவன் தப்பு பண்ணிட்டான், சரி அவனுக்கு போலீஸ் லெவலில் என்ன உதவி பண்ணுமோ as a friend as a well wisher நான் பண்ணுவேன். ஆனால் அவன் எந்த காலகட்டத்திலையும் அந்த பதினெட்டு லட்ச ரூபா வந்து ஏமாத்துறதுக்கு நான் பின்னாடி நிற்க மாட்டேன். இல்லை ஏன்னா எனக்கு என்ன கேட்ட பேருனா, அந்த சாமியார் குரூப்பா, அந்த வாஸ்து சாமியார் குரூப்பா அப்படின்னு என்னோட என்னையும் இழுக்கிறாங்க. சரி that's okay, அது இவன் தப்பு பண்ணும்போது அவன் கூட இருக்கும்போது நமக்கு அந்த கெட்ட பேர் வரும்ல. நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த நான் ஏமா என்னை ஏமா ஏதாவது என் ஃப்ரெண்டு ஏமாற்றிருக்கான், ஆனால் அவனை காப்பாற்றுவேன். ஏன்னா என் ஃப்ரெண்ட் ஆகிட்டான்ல, அவனை காப்பாற்றுவேன், என்ன சட்டப்படி என்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். ஆனால் எந்த சூழ்நிலையும் இவன் அவனுக்கு பணம் கொடுத்தாகணும். என் ஃப்ரெண்டு வந்து அந்த ஏமாற்றப்பட்டவனுக்கு பணத்தை கொடுத்தே ஆகணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இல்லைன்னா நானே ஒரு மூணு கேஸ் எக்ஸ்ட்ரா சொல்லி இவனை போடுங்க, ஒரு ஆறு மாதம் உள்ளே போடுங்கன்னு சொல்கிற நிலைமையும் நான் உருவாக்குவேன். அது யாராக இருந்தாலும் சரி தான், பண விஷயத்தில் மட்டும் ஏமாற்றக்கூடாது. நீங்கள் ஒரு பொருளை வாங்குறீங்க, ஒரு பேனா வாங்குறீங்க, அஞ்சு ரூபா பேனா வாங்கி இருபது ரூபா விற்றீங்கன்னா அது பிஸ்னஸ். ஆனால் உங்களுக்கு கமிஷன் கிடைக்குது என்பதற்காக ஒரு அப்பாவிகிட்டேருந்து பணத்தை வாங்கி இன்னொருத்தன்ட்ட கொடுத்து அவனை எஸ்கேப் பண்ண வச்சுட்டு நீங்கள் ஹாப்பியாக சுற்றிட்டு இருக்கீங்கன்னா அப்போ அந்த அவனுக்கு வந்து அந்த பதினெட்டு லட்ச ரூபான்றது மிகப்பெரிய பணம், மிகப்பெரிய. அவனுக்கு வந்து யாரோ டிஎஸ்பி சப்போர்ட் பண்ணாங்க, நோ இஷ்யூஸ், அதெல்லாம் இங்கே விஷயம் இல்லை. நியாயம் இருந்தது. இப்போ போலீஸே காரை பிடிச்சி வச்சிருக்காங்கன்னா போலீஸ் பண்ணது தப்பு, போலீஸ் கட்ட பஞ்சாயத்தா பண்ணுறாங்க. பட் ஆனால் இதில் நான் வந்து நான் நினச்சா இதை வந்து இன்டர்வியூன் பண்ணி என் ஃப்ரெண்டை காப்பாற்ற நான் பண்ண மாட்டேன் இந்த இடத்துல. ஏன் பண்ண மாட்டேன்னா, என் ஃப்ரெண்டு பண்ணது அயோக்கியத்தனம், மொல்ல மாதிரித்தனம், முடிச்சரிக்கைத்தனம், பச்சை புறம்போக்குத்தனம். அதே சொக்கலிங்கம் அவனை அடிக்காமல் சேஃப்கார்ட் பண்ணி இனிமேல் வந்து இந்த தப்பு பண்ண மாட்டான், அவன் பணம் கொடுத்துருவான், அந்த பணம் கொடுக்க வர கொடுக்க வைப்பேன். அந்த சேம் இவனையும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். அந்த என்ன சொல்கிறது, தடியும் பாம்பையும் அடிக்கக்கூடாது, தடியும் உடையக்கூடாதுன்ற கதை தான். அது பாட்டு உயிர் போட்டோம், அது எங்கேயாவது கிட்டத்தட்ட எங்கேயாவது ஒரு மூலையில் வாழ்ந்துட்டு போட்டுன்னு விட்டுடலாம். ஒரு பக்கம் தடியும் உடையக்கூடாதுன்ற மாதிரி தான். நம்ம என் ஃப்ரெண்டையும் காப்பாற்றணும், அட் the same time பாதிக்கப்பட்டவனுக்கும் அவனுக்கான பணம் அவனுக்கு போய் சேர்ந்ததை நான் உறுதியாக இருப்பேன். நீங்களும் இது போல் கா இது போல் விஷயங்கள் வருதுன்னா இப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்னா, இப்போ நான் வந்து சொல்கிறேன் இல்லையா, அந்த பாய் என்னை ஏமாத்தான்னா நான் அவரை மறந்துட்டேன், தெரிஞ்சோ தெரியாமலோ எனக்கு ஒரு பெரிய கடவுளாக அவர் மாறிட்டார், ஒரு வாழும் கடவுள். ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் அந்த குள்ளபாய் தான். அவர் வந்து எனக்கு ஒரு வழிகாட்டலை அப்படின்னு சொன்னால் அந்த தொழிலுக்குள்ளே நான் வந்திருக்க மாட்டேன். நீ நல்லா இருப்பதற்கு காரணம் அந்த குள்ளபாய் தான். அந்த வகையில் அந்த ஏமாற்றத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் இந்த பையனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொக்கலிங்க மாதிரி இந்த பக்குவப்பட்டு வாழ்வாங்கலாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ இந்த இடத்துல என்ன ஏன் ஆள் பண்ணது ஃபோர் டுவெண்ட்டி, எந்த சூழ்நிலையும் இந்த ஃபோர் டுவெண்ட்டி ஒர்க்கை மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. அதனால் உங்கள் குடும்பம் சீரழிந்து விடும், உங்கள் குடும்பம் சின்ன பின்னமாயிடும். உங்களுடைய எண்ணத்தால் உங்கள் நீங்கள் உங்கள் நீங்கள் மிகப்பெரிய உள்ள ஒன்று நீங்களோ இல்லை உங்கள் குடும்பத்தில் யாரோ உங்கள் நெருக்கமான யாரோ மனநிலையை பாதிக்கப்பட்டு அது வந்து சிதறு தேங்காய் போல் குடும்பம் ஆகிடும். அது மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா தயவு தயவு செய்து யாரையும் சீட் பண்ணாதீங்க. இது என்னுடைய அரு தாழ்மையான வேண்டுகோள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.